எனக்கு பல வருடமாக கூச்ச சுபாவம் இருக்கு. நான் ரொம்பலாம் பேச மாட்டேன். ரொம்ப அமைதியா இருப்பேன். நான் எதையுமே நான் வந்து இனிஷியேட் செய்யவே மாட்டேன். நான் எல்லாத்தையும் தள்ளி போடுவேன். மத்தவங்க முன்னாடி நான் எந்த செயலையும் செய்ய மாட்டேன்னு ஒரு சில மக்கள் தன்னை ரொம்ப அவங்க நம்பிட்டு இருக்கலாம், மாற முடியாதுன்னு. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் அது. இந்த வீடியோவில் என்னுடைய மாற்றம் எப்படி நடந்துச்சு, என்னுடைய ஒரு பர்சனல் ஸ்டோரி நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். அது மூலமாக இதை நீங்கள் ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும். உங்களுக்குள் அந்த மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு தெளிவு இந்த வீடியோ வந்து ஏற்படுத்த நோக்கத்துக்காக நான் இந்த வீடியோ பண்ணுறேன். சரியா? 2010, 2020 இந்த 10 வருஷம் கேப் இருக்குல்ல, இந்த 10 வருஷத்துல நான் லைஃப்ல நிறைய நான் அனுபவப்பட்டிருக்கேன். அதாவது நான் என்னுடைய பெயரை சொல்ல எங்கேயும் போனேன் அப்படின்னா எனக்கு வார்த்தை திக்கும், என்னால் தெளிவாக உச்சரிக்க முடியாது. ராஜாங்கிற பேரை ரா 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 அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் ஆகும் அந்த ராஜாங்கிற பேரை சொல்றதுக்கு. என்னுடைய ஊரான தஞ்சாவூருங்கிற பேரை சொல்றதுக்கு த த த த த த த அப்படியே திக்கி நிற்கும். அப்போ அந்த திக்குவாய்ங்கிற பிரச்சனை எனக்கு இருந்துச்சு அந்த ஒரு 10 வருடங்கள். அந்த ஒரு காரணத்தினாலேயே நான் ரொம்ப ஷையா மாறிட்டேன். ஐயோ நமக்கு திக்குவாய் இருக்கு, மற்றவங்க பார்த்துருவாங்க, ஐயோ நம்ம போயிட்டு வெளில போயிட்டு பேசக்கூடாது, நம்ம பேசணும்னா மற்றவங்க பார்த்து சிரிச்சிருவாங்களே, கேலி பண்ணிருவாங்க, இது போற காரணத்தினால என்னுடைய பலவீனம், அந்த ஒரு பலவீனத்தை நான் மறைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். அதனாலே நான் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தேன். அதனாலே நிறைய வெளில போக மாட்டேன். அதனாலே நான் மக்களை போய் சந்திக்க மாட்டேன். ஏன்னா யாரை செஞ்சாலும் எனக்கு கேள்வி கேட்பாங்க இல்லையா, ஏதோ ஒன்று கேட்டுருவாங்க, எனக்கு பதில் சொல்ல முடியாது, திக்கிறோம் எனக்கு. நிறைய நான் தனியாக எங்கேயுமே போக மாட்டேன். எங்கே போனாலும் யாரையாச்சும் கூட அழைச்சி தான் போவேன். இல்லைனா முடிஞ்சவரை நான் வந்து பயணத்தை வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு நபர். அப்போ அந்த இடத்துல இருந்த ஒரு பர்சன் ரொம்ப ஷை, எங்கேயுமே பதட்டமாக இருக்கும், எல்லாமே பயமாக இருக்கும், ஏகப்பட்ட விஷயங்கள். நான் வந்து இந்த இடங்களுக்கெல்லாம் போக மாட்டேன், அந்த இடத்துக்கு போக மாட்டேன், இதை நான் தனியாக செய்ய மாட்டேன், நிறைய லிஸ்ட் எனக்குள்ளே இருக்கும், நிறைய லிமிட்டிங் பிலீஃப்ஸாக இருந்துச்சு. அப்போ அந்த இடத்துல இருந்த ஒரு பர்சன் இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி ஒரு மேடை பேச்சாளராகவும், ஒரு 100க்கும் மேற்பட்ட மக்களுக்கு ஒரு பயிற்சியாளராகவும், கூச்ச சுபாவத்திலேருந்து நான் வெளில கொண்டு வந்துட்டு இருக்கேன். அவங்கள ரொம்ப தெளிவாக பேசுகிறேன், மன நிறைவாக இருக்கேன், பெருசாக பதட்டம்லாம் இல்லை, பயம் இல்லை, எனக்கு பிடிச்சதை பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு விஷயம் செய்ய தோணுதுன்னா போயிட்டு செஞ்சிருவேன். பெருசாக மற்றவங்க மக்கள் பார்க்குறாங்களே, அவங்க யோசிப்பாங்களே, இந்த மாதிரிலாம் அடுத்தவனை பற்றி நான் யோசிக்கிறதே இல்லை. அப்போ இந்த மாற்றம் எவ்வாறு நடந்துச்சுங்கிறது தான் கேள்வி. சில பேர் இந்த மாற்றம் எனக்கு சாத்தியமான ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்ம போன விட நான் ஷேர் பண்ணியிருந்தேன், நடுமனம்னு ஒன்று இருக்கு. அந்த நடுமனதில் உள்ள அனுபவ பதிவுகள் தான் எனக்கு நம்பிக்கைகளாக இருந்து என்ன தடுக்குதுன்னு. நல்லா யோசிச்சு பாருங்க. கூச்ச சுபாவம் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி அது பயிற்சி சம்பந்தப்பட்ட ஒரு ரிசல்ட்லாம் அது கிடையாது. கூச்ச சுபாவம் நம்ம மாத்தணும்னா பயிற்சிக்கெல்லாம் பிறகு நம்பிக்கை, ஒரு நபருடைய நம்பிக்கை எப்ப மாறுதோ அப்பதான் அவருக்கு ரிசல்ட்டே கிடைக்கும். கூச்ச சுபாவ ரிசல்ட் என்பது, தன்னம்பிக்கை அடைவது என்பது நம்பிக்கை மாறும்போது ஏற்படக்கூடிய விஷயம் தான். இப்போ 2020 நான் இருக்கேன், நான் திக்குவாய் நபராக இருக்கேன், என்னால் முடியாதுன்னு நம்புறேன், ரொம்ப ஷையா இருக்கேன், யாருக்கூடையும் பேச மாட்டேன், பழக மாட்டேன், எந்த ஒரு ஸ்டெப்பையும் நான் முன்னெடுத்து வைக்க மாட்டேன். அப்போ எனக்குள்ள நான் நம்பிக்கையெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப நெகட்டிவா இருக்கு. என்னால் முடியாது, எனக்கு வராது, எனக்கு அது கஷ்டம், இது கஷ்டம், நான்லாம் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன், நான் அந்தளவுக்கு ஒர்த்தான ஆள் கிடையாது, என்னெல்லாம் யாரும் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இங்கிலீஷ் வராது, எனக்கு பேச வராது, எனக்கு மேடையெல்லாம் வரவே வராது, இது போல ஏகப்பட்ட நம்பிக்கை உள்ள உட்காந்துருக்கு.
அப்போ அந்த மனசுல உள்ள நம்பிக்கைகள் மாத்துறதுக்கு ஒரு சில பயிற்சிகள்லாம் இருக்கு. அந்த பயிற்சிகள் நான் தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறேன். தினமும் ஒரு ஒரு நாள் காலையிலையும் நான் வந்து இந்த பயிற்சியை செய்கிறேன். சார், தியானம் இருக்கு, அஃபர்மேஷன் இருக்கு, விஷுவலைசேஷன் இருக்கு. இந்த பயிற்சிகள் நான் தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறேன். இந்த பயிற்சிகள் நான் பண்ண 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 என்னுடைய மனசுல உள்ள அந்த பதிவுகள்லாம் மாற ஆரம்பிக்குது. என்னால எனக்கு என்ன மாதிரி ஒரு கோல் நான் அடையணுமோ, நான் எப்படி பேசணுமோ, அந்த இலக்குகளை வந்து நான் அப்படியே மனசுல பதிவுகளா ஏற்படுத்தும் போது என் நம்பிக்கைகள் மாற ஆரம்பிக்குது. இவ்வளவு நாள் முடியாதுன்னு தோணுன ராஜாவுக்கு ஒருவேளை முடியுமோன்னு தோண ஆரம்பிக்குது. இவ்வளவு நாள் வராதுன்னு தோண ராஜாவுக்கு ஒருவேளை வருமோன்னு தோண ஆரம்பிக்குது. இதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு தோண ராஜாவுக்கு ஒருவேளை வாய்ப்பு இருக்கும்னு தோண ஆரம்பிக்குது. நல்லா புரிஞ்சுங்க. இதே போல உங்களுக்குள்ள நம்பிக்கையில் ஒரு சின்ன ஒரு கிராக் விழுந்து அந்த நம்பிக்கை மாறினாலே ரிசல்ட் நோக்கி நீங்க வேகமா நகர முடியும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவையும் நம்பிக்கையும் கொடுத்துட்டு நான் முழுசா நம்புறேன். இதே போல இந்த சேனல்ல நிறைய வீடியோஸ் நான் போடலாம்னு இருக்கேன். இந்த வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு வந்து கூச்ச சுபாவம் சம்பந்தமான ஒரு முழு தெளிவையும் கொடுத்து உங்களை அதை விட்டு வெளிக்கொண்டு வரதுக்கான ஒரு பாதைக்கு உங்களை வந்து செலுத்தும் நான் முழுசா நம்புறேன். நம்ம கண்டிப்பா அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you so much. Raja.